வணக்கம். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கல் சட்டி தயாரிப்பு மற்றும் சீசனிங் பண்ணி அது எப்படி மக்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியவர் வந்து அந்த கல்லை உடச்சி அது வந்து சட்டியாக செதுக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி சட்டி வந்து செதுக்குனதுக்கப்புறம் சீசனிங் எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ அந்த கல் சட்டி செதுனதுக்கு அப்புறம் இப்படி தாங்க இருக்கும். இதை வந்து சீசனிங் எப்படி பண்ணுறாங்க, சீசனிங் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சீசனிங் பண்ணுறது, இது எப்படி பண்ணுறாங்க, அதுக்கு என்ன ப்ராசஸ் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல் சட்டி, அதாவது செதுக்கின கல் சட்டியை வந்து சீசனிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மஞ்சளும் விளக்கெண்ணையும் சேர்ந்து அந்த கலவையை வந்து ஃபுல்லாக சட்டி ஃபுல்லாக தேய்ச்சிக்கணும். அப்போ தாங்க அது வந்து அந்த சீசனிங்க்காக அந்த பவர் எல்லாமே அதுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா கல் சட்டிக்குமே வந்து சீசனிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அந்த எண்ணெயும் மஞ்சளும் சேர்ந்து அந்த கலவையை வந்து பூசிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம சீசனிங் பண்ணுறதுக்கு அது தயாராக இருக்கும். சரி வாங்க, இப்போ எப்படி சீசனிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இது வந்து ஆல்ரெடி அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே ஊற்றி சீசனிங் பண்ணும்போது இந்த மாதிரி கொதிக்கும். ஸோ இது எப்படி பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அடுப்பு வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நாம் அந்த எண்ணெய் எல்லாமே பூசியிருக்கோம் இல்லையா, அந்த சட்டியை எடுத்து இந்த மாதிரி அந்த அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை ஊற்றணும். இது என்ன தண்ணி அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது வந்து அரிசி வடித்த தண்ணிங்க. இது வந்து நமக்கு தேவையான அளவுக்கு வந்து அந்த சட்டி ஃபுல்லாக நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நல்லா எரிய வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணியை எடுத்து கீழே ஊற்றிட்டு துடைக்கணும். அதையும் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒன் ஹவர் நல்ல தண்ணி கொதிச்சது அப்படின்னா நமக்கு வந்து அந்த கல் சட்டி வந்து சமைக்கிறதுக்கு ரெடி ஆகிடும். அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு அது வந்து தரமாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு சட்டியுமே இவங்க வந்து சீசனிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணியை எடுத்து நம்ம ஊற்றிட்டு அதை க்ளீன் பண்ணுவோம். வாங்க அதையும் பார்க்கலாம். ஸோ கொதித்த அந்த தண்ணியை எடுத்து நாம் கீழே ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த சட்டி வந்து சூடாக இருக்குது. இதை வந்து க்ளீனாக துடைக்கணுங்க. அப்போ தான் அந்த தரம் நமக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு தலைமுறை தலைமுறையை தாண்டி அது நிற்கும். ஸோ இந்த மாதிரி இவங்ககிட்ட என்னென்ன சட்டிகள் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட், அதாவது கையாலே தயாரித்த வந்து கல் சட்டிகள். இந்த கல் சட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா கையாலேயே செதுக்கி சீசனிங் பண்ணுறதுக்காக ரெடியாக வச்சுருக்காங்க.
இதுலேயே வந்து சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூடி கேட்பாங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மெஷின் மேட் கல் சட்டிகள். இது வந்து டெடி கல் சட்டி அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது எல்லாமே டெடி கல் சட்டிகள். இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பானை ஷேப்பில் வந்து அழகாக உருளி கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் இது பூ உருளி அப்படின்னுவாங்க. இது பூ உருளி கிடையாதுங்க. இது வந்து நம்ம சமைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த உருளியில் நம்ம என்னென்ன சமைக்கலாம் அப்படின்னா ரசம் வைக்கலாம், மோர் குழம்பு வைக்கலாம். இந்த மாதிரி தரமான விஷயங்கள் நம்ம இதில் செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுடைய ஆரோக்கியம் அதிக நாட்கள் வரும். இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நார்மல் கடாய். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கையாலேயே செஞ்சது. இது வந்து சீசனிங்காக ரெடி பண்ணியிருக்காங்க. இதோட ஷேப் வந்து பார்த்திங்கன்னா கடாய் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து ஹேண்டில் கொடுத்துருக்காங்க, ஈஸியாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெடி கடாய் அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த டெடி கடாய் வந்து மெஷின் மேடுங்க. இதோட ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நைஸாக இருக்கும். இது எல்லாமே கர்விஷாக இருக்கும். அதே மாதிரி கைப்பிடிகள் பார்த்திங்க அப்படின்னா மெஷின் மேட் அப்படின்றதுனால உங்களுக்கு நார்மல் நம்ம ஒரு வடை சட்டி வாங்குறோம் இல்லையா, அதுக்கு எப்படி கை எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதுலேயும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இவங்ககிட்ட பார்த்திங்க அப்படின்னா சின்ன கடாயிலிருந்து பெரிய கடாய், அதே மாதிரி சின்ன கல் சட்டியிலிருந்து பெரிய கல் சட்டி, உங்களுக்கு வந்து எத்தனை குவான்டிட்டி வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவு லிட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வகையில் கிடைக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இவங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கஸ்டமருக்காக கொடுக்கறதுக்காக கல் சட்டிகள் பேக்கிங் பண்ண போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். சார், இது என்ன பேக்கிங் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
இது எப்படி பேக்கிங் பண்ண போகிறீங்க?
பேக்கிங் பண்ணி தர்மாகோல் யூஸ் பண்ணுறோங்க.
ஓகே.
தர்மாகோல் வந்து உடையாத அளவுக்கு கஸ்டமருக்கு தர்மாகோல் வச்சு.
ஸோ அந்த சேஃப்டி பர்பஸ்க்காக தெர்மாக்கோல் கீழே.
ஆமாம், தர்மாகோல் சேஃப்டி கொடுப்போம் சொல்கிறோம்.
ஓகே, கீழே மேலே ரெண்டு பக்கமுமா?
ஆமாம், தர்மாகோல் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிடுவோங்க.
ஓகே, அதுக்கப்புறம்
அப்புறமேட்டு வக்கிப்பில்லை வக்கிப்பில்லால் அப்ளை பண்ணி நல்லா மெது மெது மெதுன்னு எப்படி தூக்கி போட்டாலும் பார்சல் உடையாத மாதிரி நல்லா மெது மெது மெதுன்னு சேஃப்டியாக வச்சு கல் சட்டியை நாங்கள் ஒரு கல் சட்டிக்கு ஒரு பா பாக்ஸாக யூஸ் பண்ணுறோங்க.
ஓகே ம் ஓகே ஓகே.
ரெண்டு கல் சட்டி நாங்கள் வைக்கிறது இல்லைங்க, ஒரு கல் சட்டி தான்.
அப்போ ஒரு பாக்ஸில் ஒரு கல் சட்டி மட்டும்தான்.
இப்போ ரெண்டு கல் சட்டி கேட்டாங்கன்னா ரெண்டு பாக்ஸ் கொடுப்போம்.
ஏன் அப்படி? ம் ம் ம்
அது வெயிட் அதிகமாகி போயிருந்தா ரெண்டு பாக்ஸும் சேஃப்டியாக கொண்டு போய் சேரும் கஸ்டமருக்கு. எதுவுமே கஸ்டமருக்கு சேஃப்டி தான் எங்களுக்கு முக்கியங்க. அதனால் நாங்கள் வந்து தர்மாக்கோல் வைக்கப்புள்ள எக்ஸ்ட்ரா செலவானாலும் நாங்கள் வந்து சேஃப்டிக்கோசரம் ஒவ்வொரு பீஸ் தான் நாங்கள் கொடுக்குறோங்க அவங்களுக்கு.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கீழே தெர்மோகோல் வச்சுருக்காரு, அதுக்கப்புறம் பில்லு, அதுக்கப்புறம் கல் சட்டி, அதுக்கப்புறம் மறுபடியும் தெர்மோகோல் போட்டு பேக் பண்ணிகிட்ருக்காரு.
ஃபஸ்ட்
ஸோ இது வந்து சேஃப்டி பர்பஸ். ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு தயாரித்த கல் சட்டிகள் வந்து மக்கள்கிட்ட போகும்போது அதே அளவுக்கு சேஃப்டியாக போய் சேரணும் அப்படின்றதுக்காக இந்த அளவுக்கு பேக் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பேக்கிங்கில் ஒரு கல் சட்டி மட்டும்தாங்க. அப்போ தான் அது வந்து சேஃப்டியாக வந்து சேரும் அப்படின்றதுக்காக பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் பார்க்குறீங்க. ஸோ இந்த மாதிரி தரமான கல் சட்டி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். தரமான கல் சட்டிகள் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.
ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த கல்சட்டிகள் உங்களுக்கு எந்த கல்சட்டிகள் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி கால் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் உங்கள் வீட்டில் இந்த கல்சட்டியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.